ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, திருவடி சோளத்துக்கு வந்திருக்கோம். திருவடி சோளத்தில் பைரவரை வழிபட வந்திருக்கோம். இந்த கோவில் நுழைவாயிலே பாருங்கள், பிரமிக்க வைக்கும் வகையில் அற்புதமாக வந்து இருக்குது. நிஜமாவே சொல்கிறேன், இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அட்மாஸ்பியரை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இயற்கையை சூழ்ந்த ஒரு மலைப்பகுதியில் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. செங்கல்பட்டுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து மகேந்திரா சிட்டி ரோடு வழியாக வந்தீங்கன்னா திருவடி சூழன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரமிக்க வைக்கும் வகையில் கோவில்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ரொம்பவே ஃபேமஸான கோவில். கதவே இல்லாத கருவறையுடன் கூடிய பயம் போக்கக்கூடிய ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயத்துக்கு வந்திருக்கோம். செங்கல்பட்டுக்கு நியர்பை திருவடி சோழம் என்ற இடத்துல பிரமிக்க வைக்கும் விதமாக ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயம் வந்து அமைந்திருக்கு. திருவிடை சூரம் அப்படி தான் வந்து முன்னாடிலாம் வந்து அழைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை மாறி திருவடி சூலமாக வந்து இப்போ அழைக்கிறாங்க. இந்த கோவில் கோபுரம் வந்து மேலே இருந்து பார்க்குறப்போ ஸ்ரீ சக்கரம் போல் வந்து தோற்றம் அளிக்குது சொல்லுவாங்க. இந்த கோவிலில் ஸ்ரீ மகா பைரவர் மூலவராக அமைந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ணர் சன்னதி இருக்குது, அனுமன் சன்னதி, ஓம மண்டபம், பௌர்ணமி மண்டபம், இது மாதிரி நிறைய சன்னதிகள் இருக்குது. இந்த கோவில் நீங்கள் சுற்றி வர்றதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். பொறுமையாக ரசிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆச்சு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அற்புதமாக வந்து கட்டடக்கலை பண்ணியிருக்காங்க. சிவனுடைய 64 திருமேனிகளை ஒருவர் தான் பார்த்தீங்கன்னா பைரவர். பிரம்மாவின் தலைகணத்தை போக்க உருவாக்கப்பட்டவர் தான் இந்த பைரவர்னு சொல்லுவாங்க. பைரவர் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக பார்க்கப்படுறாரு. உலகத்தில் உள்ள உயிர் மற்றும் உடைமைகளை வந்து காக்கக்கூடியவர் சொல்லுவாங்க. இந்த கோவில் இருக்க எல்லா பிளேஸும் எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக ஆகம விதிப்படி வந்து அமைத்திருக்காங்க. பூமி நிலைப்பாட்டை உணர்த்துகின்ற ஆலய கட்டுமான தரிசனத்தை இங்கே பார்க்க முடியும் சொல்கிறாங்க. ஒரு பிறவியோடைய பாவ தோஷங்கள்லாம் இந்த பைரவரை வழிபட்டால் நீக்க முடியும் சொல்கிறாங்க. இயல்பான முறையில் சீர்திருத்தம் கொண்ட தரிசன முறை பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் காண முடியும். கடவுளுக்கு கதவில்லா கருவறையுடன் பயம் போக்கின்ற பைரவராக இங்கே காட்சி கொடுக்குறாரு. எங்கேயுமே காணப்படாத சங்கு வடிவ விமானத்துடன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக ஈஸ்வர் திருமண்டபமும் இருக்கு. மரண வாழ்வின் முடிவில்லை என்பதை அறிவுபூர்வமாக உணர்கின்ற பயமில்லா தரிசனம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் கிடைக்கும். பைரவர் வழிபடுறப்போ பைரவருடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுங்க. ஓம் ஸ்வானத் வஜாய வித்மகே சூல அஷ்டாய தீமகே தானோ பைரவ பிரசோதயாத். ஓம் அஸ்வனத் வஜாய வித்மகே சூல அஸ்தாய தீமகே தானோ பைரவ பிரசோதயாத் சொல்லுவாங்க.
இந்த காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா பைரவருக்கான காயத்ரி மந்திரம். எப்போல்லாம் நீங்கள் பைரவரை வழிபடுறீங்களோ மறக்காமல் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க, ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பக்தர்கள்லாம் கேட்பதையெல்லாம் தரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா மகா பைரவர் தான். ஆனாலும் என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு தனி ஆலயங்கள் நிறைய இடத்துல வந்து இல்லவே இல்லை. பைரவருக்கு என்று பிரத்யேகமாக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் பார்த்தீங்கன்னா தனி ஆலயங்கள் இருக்குது. சென்னையில் மகா பைரவருக்கு தனி கோவில் இல்லை என்ற குறையை பார்த்தீங்கன்னா பக்தர்கள்கிட்ட நீண்ட நாட்களாகவே இருந்துச்சு. அந்த குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் சென்னை புறநகரில் பார்த்தீங்கன்னா மகா பைரவர் ருத்ர ஆலயத்தை ஸ்ரீ பைரவம் சித்தாந்த சுவாமிகள் உருவாக்கியிருக்காங்க. சென்னையிலிருந்து செங்கல்பட்டுக்கு செல்லும் வழியில் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் அருகில் மகேந்திரா சிட்டிக்கு மிக அருகில் வந்து மகா பைரவர் ருத்ர ஆலயத்தை கம்பீரமாக எழுந்தருளியிருக்காரு. மனதை மயக்கும் மகேந்திரா சிட்டி நகரின் உட்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது. திருவடிசூலம் கிராமத்தில் இந்த கோவில் இருக்குது. அங்கே வந்து சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மலை சூழ்ந்திருக்க பச்சை பசேல் சூழ்நிலையில் மிகவும் ரம்மியமாக மகா பைரவ ருத்ர ஆலயம் வந்து நிறுவியிருக்காங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றவே வந்து ஒரு வனப்பகுதியாக இருந்துச்சு, யாருமே உள்ளே போக மாட்டாங்க. ஆனால் இந்த பைரவர் வந்து இந்த இடத்துல எழுந்தருளி இருப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. எந்த இடத்துல வந்து மகா பைரவர் ஆலயம் அமைக்க வேண்டும்னு ஃபைனல் பண்ண அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பைரவர் சிலையை வந்து வடிவமைக்க முடிவு பண்ணாங்க. அந்த பைரவர் சிலையை வந்து எங்கே வடிவமைச்சாங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடையில் உள்ள மலையிலிருந்து கல் எடுத்துகிட்டு வந்து பைரவர் சிலையை வந்து உருவாக்குனாங்க. ஸ்ரீ பைரவம் சித்தாந்த சாமிகள் தான் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பைரவர் கோவில் கட்டணுன்ட்டு ஒரு பூ போட்டு அங்கே தான் வந்து பைரவர் ஆலயம் கட்டப்பட வேண்டும்ன்ட்டு இடம் வந்து காமிச்சார். இந்த நிலம் வந்து யாருக்கு சொந்தம் கூட தெரியாது, இதை வந்து எப்படி வாங்குறது, இது மாதிரி தவித்து கொண்டே இருந்தாங்க. அதை உணர்ந்த சித்தாந்த சாமிகள் என்ன பண்ணாங்கன்னா, கவலைப்படாதீங்க, இன்னும் 10 நிமிஷத்தில் இந்த நிலத்தோடைய சொந்தக்காரர் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கழித்து அந்த நிலத்தோடைய உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருக்காரு. ஆலய நிர்வாகிகளிடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார், என்ன வேண்டும்ட்டு நிலத்தோடைய உரிமையாளர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆலய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் மகா பைரவருக்கு ஆலயம் கட்ட விரும்புகிறோம், இந்த நிலத்தை கோவில் கட்ட தருவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நிலத்தின் உரிமையாளர் பார்த்தீங்கன்னா வேறு எந்த கேள்வியும் கேட்காமலே கோவில் கட்டத்தானே கேட்குறீங்க, தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு பைரவர் ஆலய நிலத்துக்கான அட்வான்ஸ் கொடுத்துட்டு 9 ஏக்கர் 28 சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயத்துக்கு சொந்தமாயிருக்கு. அடுத்த சில நாட்களில் மயிலாடையிலும் தயாரிக்கப்பட்டு வைத்திருந்த மகா பைரவர் சிலை பார்த்தீங்கன்னா நேராக இந்த ஆலயத்துக்கு எடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. 5 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி ஆலயத்தையும் கட்டி முடிச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 மாதத்துல நடந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பிறந்த ஸ்ரீ பைரவர் சித்தாந்த சுவாமிகள் பார்த்தீங்கன்னா பைரவருடைய உத்தரவை ஏற்று சென்னை மேற்கு தாம்பரம் இந்த இடத்துல திருவடிசூலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அமைத்திருக்காரு. ஸ்ரீ பைரவ சித்தாந்த சுவாமிகள் பார்த்தீங்கன்னா தன்னை நாடி வரும் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்து வராராம். ஒருவரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையை பற்றி ஸ்ரீ பைரவ சித்தாந்த சாமியால் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. இவர் வந்து மாய மாந்திரிக சக்திகள் எதுவும் வந்து செய்வதில்லை சொல்கிறாங்க. மூட நம்பிக்கைகள் வளர்ப்பதில்லை சொல்கிறாங்க. இதுக்கு மாறா பைரவராக இருந்து மக்களுக்கு வழிகாட்டி வராரு. திருவடி சூலம் இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களும் ஆட்சி செய்யும் அருமையான தலமாக இருக்குது. சிவ அகம விதிப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை நடத்தினாங்க. தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை நாட்களில் இத்தலத்தில் சிறப்பாக வழிபாடுகள் நடக்கும். இந்த கோவில் அமைப்பு வந்து எப்படி இருக்கும்னா அரண்மனை கட்டடக்கலையில் கோவில் அமைப்பு வந்து வடிவமைத்திருக்காங்க. ஆடும் கும்ப கலசம், பைரவருடைய கும்பு வடிவம் கருவறை, இது மாதிரி ஆலயம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மற்ற ஆலயங்களிலிருந்து வித்தியாசப்பட்டு இருப்பதை இங்கே நீங்கள் பார்க்க முடியும். இந்த மகா பைரவர் ருத்ர ஆலயத்தின் பிரதான சிறப்புகள் என்ன தெரியுமா? எந்த கிழமை தான் பைரவர் கும்பிட வேண்டும், இப்படி தான் வணங்க வேண்டும், இது மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடோ வரைமுறையோ இங்கே கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்போ வசதியாக இருக்கோ அப்போ வந்து இங்கே சாமி வழிபாடு செய்யுங்கன்ட்டு ஸ்ரீ பைரவ சித்தாந்த சாமிக்கு சொல்கிறாரு. ஸோ முக்கியமாக பைரவருக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டாலே போதும்னு சொல்கிறாங்க. அவர் அருள் வந்து கிடைத்து விடும் சொல்கிறாங்க. முக்கியமாக பைரவரை இயல்பான நிலையில் வணங்க வேண்டும் சொல்கிறாங்க. ஆனால் அவரை வந்து இறுக பற்றி கொள்ளுங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா இடையூறும் இல்லாமல் கிடைக்கும் சொல்கிறாங்க. சில ஆலயங்களை பார்த்தீங்கன்னா இத்தனை வாரம் வர வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மகா ருத்ர பைரவ ஆலயத்தில் அப்படிலாம் எதுவுமே கிடையாதான். அதற்கு மாறாக ஆண்டுக்கு ஒரு முறையாச்சும் தலத்தில் வந்து காலடி எடுத்து வைத்து விட்டாலே போதும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இருக்க கஷ்டங்கள் இடையூறுகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு தடவை வந்து வழிபட்டாலே அவருடைய ஆத்மா சுத்தமாகி அவர் கிடைக்க வேண்டிய எல்லா பலன்களும் கிடைக்கும் சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த தலத்துக்கு உரிய தனித்துவமாக இருக்குது. அதன்படி பார்த்தா மகாருத்ர ஆலய பைரவரை நெருங்க நெருங்க உங்கள் கர்ம வினைகள்லாம் காணாமல் போய்விடும் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் லைஃப் டைமில் இந்த கோவிலில் வந்து பாருங்கள், கோவிலில் ஒவ்வொரு சன்னதியும் அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு ஒரு தனியாக ஒரு மண்டபமும் இருக்குது. ஒரு சாமி சிலை பெருசாக நிறுவி இருக்காங்க. இந்த திருவடிசூலம் பக்கத்தில் நிறைய பெரிய கோவில்கள் இருக்குது. கருமாரி அம்மனுக்கு ஒரு பெரிய கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் 108 திவ்ய தேச பெருமாள் கோவில் இருக்குது. இதுவும் சிறப்பாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதுவும் வரப்போகிற வீடியோஸ் நிறைய பார்க்கலாம். இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான ஒரு சில முக்கியமான தகவல் ஷேர் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நம்பர் நண்பீஸ்.